ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. தாளால் உலகம் அளந்த அசவேகொள் வாளா கிடந்தருளும் வாய் திறவான் நீளோதம் வந்தலைக்கும் மாமயிலை மாவல்லிக்கேணியான் ஐந்தலைவாய் நாகத்தனை. திருமழிசையாழ்வார் திருவல்லிக்கேணி என்னும் இந்த திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்கிறார். இவ்வாழ்வார் இந்த திருவல்லிக்கேணியிலேயே சில மாதங்கள், ஆறு மாதங்களுக்கும் மேலாக இங்கேயே இருந்து எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடினார் என்று பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள். அப்படி அந்த திருமழிசையாழ்வார் இந்த திவ்ய தேசத்திலே இருந்த சமயத்திலே இவ்வெம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுகிற ஆச்சரியமான பாசுரம். தாளால் உலகமளந்த அசவேகொள் வாளா கிடந்தருளும் வாய் திறவான் நீளோதம் வந்தலைக்கும் மாமயிலை மாவல்லிக்கேணியான் ஐந்தலைவாய் நாகத்தனை. ஐந்து தலைகளோடு கூடியிருக்கக்கூடிய ஆதிசேஷன். அந்த ஆதிசேஷன் அரவத்த அணை நாகத்தனை படுக்கையாக கிடக்கிறார். அந்த படுக்கையின் மேலே எம்பெருமான் சயனித்து கொண்டிருக்கிறான். மாவல்லிக்கேணியான், திரு என்கிற சொல்லே இவ்விடத்திலே மா என்று வந்திருக்கிறது. மாவல்லிக்கேணி அழகிய அல்லி புஷ்பங்கள், அந்த புஷ்பங்கள் பூத்து குலுங்கக்கூடிய ஒரு குளம் கேணி. அதுவே இந்த ஊருக்கு பிரதானமான அடையாளமாக இருக்கிறது. அதுவே இந்த ஊருக்கு பெருமை சேர்க்கிறது. அப்படிப்பட்ட இந்த திருவல்லிக்கேணி திவ்யதேசத்திலே ஆதிசேஷன் அவருடைய அந்த படுக்கை, ஆதிசேஷ படுக்கையிலே எம்பெருமான் சயனித்து கொண்டிருக்கிறான். ஸ்ரீ மந்நாதப் பெருமாள், ரங்கநாத பெருமாள் என்று அந்த எம்பெருமான் கொண்டாடப்படுகிறார். அவர் இப்போ சயனித்து கிடக்கிறாரே, கிடந்ததோர் கிடை அழகு என்று அவ்வெம்பெருமான் சயனித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே அழகு விஞ்சி இருக்குமாம். சீதா பிராட்டி அவளுடைய மடியிலே ராமன் சக்கரவர்த்தி திருமகன் சயனித்து கொண்டிருக்கிற சமயத்திலே தெரிவிக்கிறாள், சுகசுப்தகா ஸ்ரீமான், ரொம்ப சுகமாக திருக்கண்கள் வளரும்படி எம்பெருமான் சயனித்து கொண்டார். அந்த சமயத்தில் அவருடைய அழகு அத்தியாச்சரியமாய் மனதை கவரக்கூடியதாய் அமைந்திருந்தது. மனுஷர்களான நாம் படுத்து உறங்கும் பொழுது மிகவும் கோரமாக இருக்கும். யார் நம்மை கண்டாலும் அவர்களுக்கு பயம் பீடித்து கொள்ளும். அப்போ நம்முடைய அழகு ஏதும் இல்லாது போய்விடும் அந்த சமயத்திலே. ஆனால் எம்பெருமான் சயனித்து கொண்டார்னு சொன்னால் அவருடைய அந்த அழகு இன்னும் விஞ்சி இருக்கிறதாம். அப்படி எம்பெருமான் இங்கு கிடந்து அருளுகிறார். அதை சேவித்த ஆழ்வாருக்கு மிகுந்த ஆனந்தம், சந்தோஷம். ஆனால் அவர் வெறுமனே கிடக்கிறாரே. வாளா கிடந்தருளும் வாய் திறவான், வாளா கிடந்தருளும் என்றால் இப்படி அப்படின்னு திரும்பி கூட படுக்காமல் வெறுமனே சயனித்து கொண்டிருக்கிறான். வாயும் திறந்து ஒன்றும் அருளிச் செய்வதும் இல்லை. அடியார்களை நோக்கி வந்தியா என்று குளிரக் கட்டாட்சித்து அவனை உச்சி முகந்து பார்த்து அணைத்து கொண்டு அதையும் செய்வதில்லை. சரி, தான் சயனித்து கொண்டிருக்கிற அந்த நிலையிலேயே ஒரு பக்கத்திலிருந்து மற்றொரு பக்கமாக இடம் வலம் மாறி சயனிக்கிறானானா அப்படியும் சயனிப்பதில்லை.
வாளா கிடந்தருளும் வாய் திறவான் என்று தெரிவிக்கிறார். இப்படி எம்பெருமான் கிடப்பது எதனாலே இருக்கும் என்று ஆராய்ந்து பார்த்தவர் அந்த காரணத்தையும் தெரிவிக்கிறார். தாளால் உலகம் அளந்த அசவேகொள், தம்முடைய அழகான தாமரை போன்ற இந்த திருவடியினாலே கரடும் முரடுமாக இருக்கக்கூடிய கல்லும் மலையும் முள்ளுமாக இருக்கக்கூடிய இந்த பெரிய உலகம், இந்த உலகம் அண்டம், இது அத்தனையும் அளந்திருக்கிறாரே வம்பெருமான். தாளால் உலகம் அளந்த அசவேகொள், அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அசவு, அதாவது சிரமம், அந்த களைப்பு, ஈரேழு பதினாலு லோகங்களையும் அளந்த ஆயாசத்தினாலோ எம்பெருமான் இப்படி கிடக்கிறான். ஏதும் வாய் திறந்து பேசுவதில்லை. இடம் வளம் கொள்ளுவதற்கு கூட அவனால் முடியல போல இருக்கு. அந்த அளவுக்கு சிரமம் அவனுக்கு, களைப்பு அதிகமாகிவிட்டதோ, அதனால தான் இப்படி வந்து சயனிக்கிறானோ. மற்றொரு காரணம், இவ்விடத்திலே வந்தழைக்கும் நீளோதம் வந்தழைக்கும், அந்த பெரிய சமுத்திரமானது தன்னுடைய அலைகள் அலைகளாகிற கைகளாலே எம்பெருமானுடைய திருவடிகளை வருடி கொண்டிருக்கிறானாம். இதையத்தான் பேயாழ்வாரும் தெரிவிக்கும் பொழுது வந்து உதைத்த வெண்திரைகள் என்று தெரிவித்தார். அதே போல திருமழிசை ஆழ்வாரும் தெரிவிக்கிறார், நீளோதம் வந்தழைக்கும், பெரிய அலைகள் வந்து அந்த கரையிலே வந்து வீசப்பெற்ற மா மயிலை, மயிலாபுரிக்கு அருகே இருக்கக்கூடிய மாவல்லிக்கேணியான், திருவல்லிக்கேணியிலேயே இவ்வெம்பெருமான் சயனித்து கொண்டிருக்கிறான். அவருக்கு தனித்து ஏதேனும் திருநாமம் இருக்கிறதான்னா திருவல்லிக்கேணியான் மாவல்லிக்கேணியான், இந்த ஊரைச் சேர்ந்தவன், இந்த ஊரை விட்டு அகலாமல் இங்கேயே கிடப்பவன். இதுதான் எம்பெருமானுக்கு நிரூபகம், அடையாளமாம். அப்படி எம்பெருமான் சயனித்து கொண்டிருக்கிறான். அந்த எம்பெருமான் ஸ்ரீ மந்நாத பெருமாள். அந்த எம்பெருமானுக்கு மாசி மாசத்து சுக்லபக்ஷ துவாதசி தினம் சிறப்பான திருக்கல்யாண மகோத்சவம் நடைபெறுகிறது இந்த திருவல்லிக்கேணி திவ்யதேசத்திலே. இந்த திருவல்லிக்கேணி திவ்யதேச மாஹாத்மியம் அது பிரம்மாண்ட புராணத்துக்குள்ளே அமைந்திருக்கக்கூடிய பிருந்தாரண்ய க்ஷேத்திர மாஹாத்மியம். அந்த மாஹாத்மியத்துக்குள்ளே இரண்டாம் அத்தியாயம் மூன்றாம் அத்தியாயம் இந்த இரண்டு அத்தியாயங்களும் ஸ்ரீ வேதவல்லி தாயாருடைய சரித்திரம், அந்த வேதவல்லி தாயாரை மணமுடிப்பதற்காக திருக்கல்யாணம் செய்து கொள்வதற்காக ஸ்ரீ ரங்கநாத பெருமான், அந்த எம்பெருமான் இவ்விடத்தில் எழுந்தருளின சரித்திரம். பிருகு என்கிற ரிஷி, அவர் இந்த பெருமானுக்கும் இந்த பிராட்டிக்கும் திருக்கல்யாணத்தை செய்து வைத்து அந்த பெருமானுக்கு பல்லாண்டு பாடின சரித்திரம், அதெல்லாம் இந்த அத்தியாயத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி மாக மாசத்திலே, அதாவது மாசி மாசத்திலே சுக்லபக்ஷ துவாதசி தினம், அன்றைய தினம்தான் அவ்வெம்பெருமான் இந்த திருவல்லிக்கேணி திவதேசத்திலே சேவை சாதித்தானாம். இந்த சரித்திரத்தின்படி பிருகு ஆசிரமம் இவ்விடத்தில் அமைந்திருந்தது. எம்பெருமானுக்கும் பிராட்டிக்கும் ஒரு சமயம் பிரணய கலகம் ஏற்பட்டதாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பூசல், ஆசை, காதல், அன்பினாலே ஏற்பட்ட ஒரு பூசல், கோபம். அதனால் பிராட்டியானவள் அந்த எம்பெருமானை விட்டு பிரிந்து பூலோகத்துக்கு வந்து விடுகிறாள். வந்து இந்த பிருந்தாரண்ய க்ஷேத்திரத்திலே பிருகுவினுடைய ஆசிரமத்திலே தான் ஒரு சிறு குழந்தையாக வெளிப்படுகிறாள்.
ஒரு சந்தன விருட்சத்துக்கடியில் ஒரு சிறு பெண் குழந்தையாக வெளிப்பட இந்த பெண் குழந்தையை கண்டு ஆச்சரியப்பட்டு பிருகுவானவர் எடுத்து வளர்க்கிறார். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக அந்த பிராட்டியானவள் வளருகிறாள். வேதவல்லி என்று திருநாமத்தை இட்டு பேணி பாதுகாக்கிறார் பிருகு ரிஷி. தக்க பருவம் வந்த சமயத்திலே எம்பெருமான் ஒரு சிறந்த நாயக்க பிள்ளையாக மணவாள பிள்ளையாக இந்த பிராட்டிக்கு அருகே வந்து சேவை சாதிக்கிறானாம். பிராட்டியானவள் அப்படி அந்த நந்தவனத்தில் புஷ்பங்களை கொய்து கொண்டிருக்கிற சமயத்திலே எம்பெருமான் மணவாள பிள்ளையாக வந்து சேவை சாதிக்க அவரை பார்த்த பிராட்டியானவள் இவனே நமக்கு நாதன், இவனே என்னுடைய நாதன் என்று அழைத்தாளாம். அழைத்த பிற்பாடு தன்னுடைய தோழிகளுக்கு சொல்லி பின்னர் பிருகுவினிடத்திலையும் விண்ணப்பித்து பிருகுவும் அந்த மணவாள பிள்ளையை பார்த்து ஆச்சரியப்பட்டு இவர் ஹரி, எம்பெருமான் புருஷோத்தமனே இப்படி வந்திருக்கிறார், இவள் மகாலட்சுமி தாயே நமக்கு இப்படி குழந்தையாக வந்து அவதரித்திருக்கிறாள் என்பதை உணர்ந்தவராய் பெரிய ஆனந்த கண்ணீரோடு அந்த பிராட்டி அணைத்து கொண்டு கன்னிகாதானம் செய்து கொடுத்தார். தன்னுடைய குழந்தையான அந்த வேதவல்லி தாயாரை அந்த மன்னாத பெருமாளுக்கு கன்னிகாதானம் செய்து கொடுத்தாராம். அதன்படி இன்றைய தினமும் திருவல்லிக்கேணி திவ்யதேசத்திலே மாசி மாசத்து சுக்லபக்ஷ துவாதசி அன்றைய தினம் திருக்கல்யாண மகோத்சவம் சிறப்பாக நடைபெறுகிறது. இதை பற்றின ஸ்லோகம்: மாகமாசே மகாதேஜா துவாதசியாம் ச ஹரிஸ்வயம் பிராதுராச பிருகோஸ்தஸ்ய ஆசிரமே புண்ணியகர்மணஹா. பிருகுவினுடைய அந்த ஆசிரமத்திலே பிருகு எப்படிப்பட்டவர்? புண்ணியகர்மணஹா, புண்ணியசாலி, நிறைய நல்ல சத்கர்மங்கள், வைதிகமான அந்த கர்மங்களையெல்லாம் நன்கு ஆச்சரித்தவர், சிறந்த பாக்கியத்தை கொண்டிருக்கக்கூடிய பிருகு ரிஷியினுடைய ஆசிரமத்திலே எம்பெருமான் ஸ்வயம் ஹரிஹி, பாபங்களையெல்லாம் அபகரிக்கக்கூடிய ஹரியான எம்பெருமான் மாக மாசம் மாசி மாசத்திலே மகா தேஜஸ்வியாக பேரொளி பிரகாசிப்பவராய் துவாதசி அன்றைய தினம் எம்பெருமான் பிராதுராச தானே ஸ்வயமாக தன்னுடைய விருப்பத்தினாலே இச்சையினாலே அவ்விடத்தில் வெளிப்பட்டார், ஆவிர்பவித்தார். அதே சமயத்திலே யதோ மன்னாத இத்தியாக வேதவல்லி சுச்சிஸ்மிதா ததோ மன்னாத இத்தியேவ விஸ்ருதோ புவனத்ரயே, மூன்று உலகங்களிலும் இந்த அந்த இடத்துல ஆவிர்பவித்த அந்த எம்பெருமானுக்கு ஸ்ரீ மன்னாதன் என்கிற திருநாமமே பிரகாசப்படுத்தப்பட்டதாம். எதனாலேன்னா பிராட்டியானவள் அவனை கண்ட பிற்பாடு மன்னாதஹா என்று அழைத்தாளாம். வேதவல்லியானவள் சுவாமியை மன்னாதன் என்று சொன்னாளோ அந்த காரணத்தினாலேயே, எந்த காரணத்தினால பிராட்டியானவள் விருப்பத்தோடு தன்னுடைய பர்த்தாவை பார்த்து மன்னாதஹா என்று அழைத்தாரோ அதே காரணத்தினாலேயே மூன்று உலகத்தவர்களும் இந்த எம்பெருமானை மன்னாதன் என்றே அழைத்து கொண்டாடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஸ்ரீ மன்னாத பெருமாள் இந்த திருவல்லிக்கேணி திவ்யதேசத்திலே ஆச்சரியமாக சேவை சாதிக்கிறார். அவ்வெம்பெருமானுக்கு மாசி மாசத்து சுக்லபக்ஷ துவாதசி அன்றைய தினம் திருக்கல்யாண மகோத்சவம். காலை மன்னாத பெருமாள் வேதவல்லி தாயாருடைய சன்னதிக்கு எழுந்தருளி திருமஞ்சனம் பிராட்டிக்கும் பெருமானுக்கும் சேர்த்தி திருமஞ்சனம் நடைபெறுகிறது. பின்னர் தாயார் சன்னதிக்குள்ளேயே பெருமான் எழுந்தருளி ஓய்வெடுக்கிறார். மாலை சமயம் எம்பெருமான் சேஷவாகனத்திலே திருவீதி புறப்பாடு கண்டருளுகிறார். ஜானவாசம் போலே மாப்பிள்ளை அழைப்பு போலே அந்த நாலு மாட வீதிகள்லையும் மன்னாத பெருமாள் சிக்குத்தாடை கொண்டையை சாத்தி கொண்டு வீதியார புறப்பாடு கண்டருளுகிறார். அந்த சமயத்திலே நாச்சியார் திருமொழி, ஆண்டாள் நாச்சியார் விண்ணப்பித்த திவ்ய பிரபந்தம் நாச்சியார் திருமொழி சேவிக்கப்படும். அந்த நாச்சியார் திருமொழி சேவா காலத்தை கேட்டுக்கொண்டே எம்பெருமான் வீதியார புறப்பட்டு வந்து சன்னதியை நோக்கி எழுந்தருளி அங்கு திருவந்திக்காப்பு நடைபெறுகிறது. அதற்கு பின்னர் நேர வேதவல்லி தாயார் சன்னதிக்கு முன்னாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு நான்கு கால் மண்டபம். தாயாருக்கு அவ்விடத்துல தான் பிரதி சுக்கிரவாரம் உத்தர நட்சத்திரம் தினம் அன்றைய தினங்களிலெல்லாம் ஊஞ்சல் உற்சவம் நடைபெறும். அந்த இடத்துல எம்பெருமான் பிராட்டியை நோக்கி நின்று கொண்டிருப்பார். எதிர்பக்கம் பிராட்டியும் ஒரு சின்ன கேடயத்திலே புறப்பட்டு முன்னே வந்து நிற்பாள். இருவருக்குமாக மாலை மாற்றுதல் என்கிற உற்சவம் நடைபெறுகிறது. பெருமான் சாத்தி களைந்த மாலையை பிராட்டிக்கு அனுப்புவார். பிராட்டி தான் சூடிக்கொண்டு மீண்டும் தன்னுடைய மாலையை எம்பெருமானுக்கு அனுப்புவார். இதை போல மூன்று தடவை மாலமாத்தல் உற்சவம் அது நடைபெறுகிறது. பின்னர் கற்பூரஹாரத்தி, எம்பெருமானுக்கும் பிராட்டிக்கும் கண்ணெச்சல் படக்கூடாதுன்னு திருஷ்டி சுத்தி போடப்படும். பின்னர் இருவருமாக சேர்ந்து கொண்டு நேரே சன்னதியை நோக்கி எழுந்தருளி சன்னதிக்கு முன்பாக அழகான நான்கு கால் மஞ்சத்திலே பிராட்டியையும் பெருமானையும் எழுந்தருளப் பண்ணி அதற்கு பின்னர் அவ்விடத்திலே அர்ச்சக சுவாமி ஹோமத்தை தொடங்குவார். அக்னி பிரதிஷ்டை முதலாக தேவதைகளையெல்லாம் அழைத்து இந்த திருக்கல்யாண மகோத்சவத்தை சுபமாக நடத்தி தர வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு புண்ணியாக வாச்சனம் முதலான கர்மங்களையெல்லாம் செய்து அதற்கு பின்னர் அந்த கன்யாவரணம், அதாவது பெண்ணினுடைய அந்த சரித்திரம், அவளுடைய கோத்திரம் என்ன, அவள் அவதரித்த அந்த நட்சத்திரம் என்ன, அதே போல் அவளுடைய இப்போ தாய் தகப்பனார் யார் என்று அந்த விஷயங்களை எல்லாம் தெரிவிக்கப்படும். அதே போல் வரப்பிரேஷனை, வரனான மாப்பிள்ளையினுடைய வம்சம் என்ன, அவர் எப்பொழுது அவதரித்தார், அவருடைய பெருமைகள் என்ன, இதையெல்லாம் கூறின பிற்பாடு பெண்ணுக்கும் பிள்ளைக்குமாக புதிய வஸ்திரங்கள் சமர்ப்பிக்கப்படும். அதே போல் பால், பழம், மதுபர்க்கம், அந்த அழகான அந்த இனிமை நிறைந்த பழங்கள், அதையெல்லாம் பெருமானுக்கும் பிராட்டிக்கும் கண்டருளின பிற்பாடு திருமங்கல்ய தாரணம் என்பது நடைபெறும். அதற்கு பின்னர் பிரதான ஹோமம், லாஜ ஹோமம் இதெல்லாம் நடைபெற்ற பிற்பாடு சப்தபதி, பெருமானும் பிராட்டியுமாக சேர்ந்து ஏழு அடிகள் எடுத்து வைத்து அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து என்று இப்படி அனைத்து வைதிக கர்மங்களோடு இந்த திருக்கல்யாண மகோத்சவம் சுபமாக நடைபெறும். அடியார்கள் பலரும் திரண்டு வந்து இந்த திருக்கல்யாண மகோத்சவத்திலே பெருமானையும் பிராட்டியும் சேவித்து பல்லாண்டு பாடுவார்கள். இப்படி எம்பெருமானுக்கும் பிராட்டிக்கும் திருக்கல்யாணம்ங்கிறது அவசியமா? ஏன்னா பெருமானை விட்டு பிராட்டி என்றுமே பிரிவதே கிடையாது. நித்யைவேஷா ஜெகன்மாதா விஷ்ணோஸ்ரீர் அனபாயினி. அனபாயினி என்றால் விஷ்ணுவை விட்டு ஒரு நொடியும் பிரியாதவள். அகலகில்லே நிறையுமென்ன அலர்மேல் மங்கை உரைமார்பா என்றுதானே அந்த பெருமானை கொண்டாடுகிறாள் ஆழ்வார். அப்போ பெருமானை விட்டு ஒரு நொடியும் பிரியாமல் இருப்பவள் பிராட்டி. அப்படி இருக்க இது என்ன திருக்கல்யாணத்தில் இருவரும் சேருகிறார்கள் என்றால் இது என்ன அர்த்தம் என்றால், பெருமானும் பிராட்டியும் இயற்கையில் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் எப்பொழுதும் சேர்ந்துதான் இருப்பார்கள்.
ஆனாலும் ஒரு அவதார சமயத்திலே லீலா ரசம் எம்பெருமானுக்கும் இந்த அனுபவம் ஏற்பட வேண்டுமல்லவா? நாம் மனுஷர்களான சாமானியப்பட்ட நமக்கே இந்த கல்யாணம் முதலான அந்த நிகழ்ச்சிகளிலே ஒரு ஆனந்தம் ஏற்படுகிறதுன்னா, அப்போ ராஜாதிராஜ சர்வேஷாம் என்று அனைத்துலகுக்கும் சக்கரவர்த்தியாய் சர்வேஸ்வரனாக இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானுக்கும் இது போன்ற இந்த வைபவம், இந்த சிறப்பு, இந்த ஆனந்தங்கள் எல்லாம் அவ்வெம்பெருமானுக்கும் ஏற்பட வேண்டுமே. அதற்காக ஒரு விளையாட்டிற்காக இப்படி பெருமான் கீழே அவதரிக்கிறான், பிராட்டியும் அவதரிக்கிறாள். அந்த சமயத்திலே இருவரும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து கொண்டு மனது திருவுள்ளங்களை பறி கொடுத்து பின்னர் இந்த திருக்கல்யாணத்தை செய்து கொண்டு இதனாலேயும் தங்களுக்கு ஒரு ஆனந்தத்தை விட அடியார்களுக்கு அந்த ஆனந்தத்தை இன்னும் அதிகப்படுத்துகிறாள். இப்படி பெருமானும் பிராட்டியும் திருக்கல்யாணம் செய்து கொண்டு அதை நம்முடைய அந்த கண்களுக்கு விருந்தாக்கி நம் அத்தனை பேரையும் சத்வகுணத்தோடு இருக்கும்படி பெருமானும் பிராட்டியும் செய்கிறார்கள் என்றே கொள்ளலாம். மனுஷ்யர்களுடைய அந்த கல்யாணத்தின் பொழுது இந்த மணவாள பிள்ளை பெண்ணுக்கு மாங்கல்ய தாரணம் செய்கிற அந்த சமயத்திலே ஒரு ஸ்லோகத்தை தெரிவிப்பான். மாங்கல்யம் தந்துனா அனேன மம ஜீவன ஹேதவே கண்டே பத்னாபி சுபகே துவஞ்சீவ சரதசதம். இந்த மங்களமான கயிற்றை பெண்ணே உன்னுடைய கழுத்திலே கட்டுகிறேன். இது எதற்கு அடையாளம்னா நான் உயிருடன் இருப்பதற்கு இதுதான் அடையாளம். அப்போ இதை நீ நூறு ஆண்டுகளுக்கு மேலும் நல்ல தீர்க்கமாக பல ஆண்டுகள் இந்த கயிற்றோடு நீ இருக்க வேண்டும். அதனால் என்னுடைய உயிர், என்னுடைய ஆரோக்கியமும் அது நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்குமா போல இந்த ஸ்லோகமானது அமைந்திருக்கிறது. ஆனால் பெருமானுக்கும் பிராட்டிக்கும் நடக்கக்கூடிய திருக்கல்யாண மகோத்சவத்தின் பொழுது பெருமான் பிராட்டியினுடைய திருக்கழுத்திலே மங்கள சூத்திரத்தை அணிவிப்பார். அப்பொழுது மாங்கல்யம் தந்துனா அனேன லோகரக்ஷண ஹேதவே என்று தெரிவிக்கப்படும். உலகத்தினுடைய நன்மை, உலகமெல்லாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக பிராட்டியே இதோ உன்னுடைய திருக்கழுத்திலே இந்த மங்கள சூத்திரத்தை அணிவிக்கிறேன். இனி நாம் இருவரும் ஒருவரை ஒட்டு ஒருவர் பிரியாமல் எப்போதும் சேர்ந்திருந்து இந்த ஜகத்தை குளிர கட்டாட்சிப்போம். அனைத்து அடியவர்களும் உம்மை பற்றி நம்மிடத்திலே வந்தால் அவர்கள் அத்தனை பேருக்கும் நாம் அருள் புரிந்து தயையோடு அவர்களுக்கு கட்டாட்சிக்கிறோம். இந்த சம்சாரத்திலிருந்தே விடுபட்டு அவர்களெல்லாம் நம்மை அடைவதற்கு நான் அவர்களை அருளுகிறேன், கட்டாட்சிக்கிறேன் என்று பெருமான் உறுதி எடுத்து கொள்ளுமா போலே அமைந்திருப்பது தான் இந்த திருக்கல்யாண மகோத்சவம். இது திருக்கல்யாண மகோத்சவம். இதற்கு அடுத்த நாள் ஊர்கோல உற்சவம் என்பது நடைபெறுகிறது. இந்த பெண்ணுக்கும் இந்த பிள்ளைக்கும் திருமணம் ஆகிவிட்டது, திருக்கல்யாணம் நடைபெற்றது என்பதை உலகத்தில் பலரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, ஊரில் இருப்பவர்கள் அத்தனை பேரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஊர் கோலமாக ஊருக்கே அழகு சேர்க்குமா போலே பெருமானும் பிராட்டியும் அழகான தந்த பல்லக்கிலே ஏறி அமர்ந்து வலம் வருகிறார்கள், புறப்பாடு கண்டருளுகிறார்கள். பெருமான் எதிர்பக்கம் பிராட்டி, ஒரே பல்லக்கிலே ஒரு பக்கம் பெருமான் ஒரு பக்கம் பிராட்டி. பெருமானுடைய திருக்கண்கள் பிராட்டியையே நோக்கி கொண்டிருக்கும். பிராட்டியினுடைய திருக்கண்கள் வெட்கத்தினாலே சற்று தலை குனிந்து கொண்டு, அப்படி இருப்பினும் பெருமானை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டு அந்த பெருமானிடத்திலே, இதோ நம்முடைய குழந்தைகளையெல்லாம் நீரே ரட்சிக்க வேண்டும், உம்மை விட்டால் ரட்சிப்பதற்கு ஆளில்லை என்று அந்த பெருமானிடத்திலே பிரார்த்தனையோடு பிராட்டியானவள் நோக்கி கொண்டிருப்பாள். பெருமானும், உம்முடைய வார்த்தையை நான் என்றாவது மீறி இருக்கிறேனா? நிச்சயம் உம்மை பற்றினவர்கள் அத்தனை பேருக்கும் அடியேன் அபயம் அளிக்கிறேன் என்று அபயஹஸ்தத்தோடு புன்முறுவலோடு மிகுந்த ஆனந்தம் பெருமை அத்தனையும் வெளிப்படுத்தி கொண்டு உயர்ந்த வெண்ணிற சிக்குத்தாடைங்கிற கொண்டையை சாத்தி கொண்டு பெருமானும் ஆனந்தத்தோடு வலம் வருகிறான். இருவருமாக பல்லக்கிலே புறப்பட்டு மீண்டும் சன்னதியை வந்து அடைந்து அங்கே விசேஷமாக தலிகை பிரசாதங்களையெல்லாம் கண்டருளி அடியார்களுக்கு விநியோகமாக அத்தையெல்லாம் வழங்கி அதற்கு பின்னர் ஸ்ரீ மன்னாத பெருமான் புறப்பட்டு சன்னதிக்கு திரும்பி விடுகிறார். மேலும் திருக்கல்யாண மகோத்சவம் அன்றைய தினம் இரவு சேர்த்தி உற்சவம் நடக்கிறது. ஸ்ரீ மன்னாத பெருமாள் வேதவல்லி தாயாருடைய சன்னதியிலேயே தங்கிவிடுகிறார். ஒரு அழகான மஞ்சம் புஷ்பத்தினாலே அலங்கரிக்கப்பட்டு நல்ல நறுமணமூட்டும் வஸ்துக்களெல்லாம் அவ்விடத்தில் வைக்கப்பட்டு அலங்கரிக்கப்படும். பின்னர் நல்ல மலர் மாலைகள், புஷ்பங்கள், நிறைய பழங்கள், அப்புறம் திருப்பணியாரங்கள் இதையெல்லாம் பெருமானுக்கு அருகே வைத்து பெருமானுக்கு கண்டருள பண்ணப்படும். அதற்கு பின்னர் பிராட்டியும் பெருமானுமாக சேர்ந்து அந்த மஞ்சத்திலேயே வீற்றிருந்து அத்தனை அடியார்கள் பக்தர்களையும் கட்டாட்சிக்கிறார்கள். விடியற்காலை சுப்பிரபாதத்தையும் கேட்டருளி பின்னர் பெருமான் அவ்விடத்திலேயே அனைவருக்கும் தீர்த்த பிரசாதத்தை வழங்குகிறார். காலசந்தி முடிந்து அவ்விடத்திலேயே தினப்படி திருப்பாவை சாற்றுமுறை அது இங்கு வேதவல்லி தாயார் சன்னதிக்கு முன்பாக நடைபெற்று அனைவருக்கும் தீர்த்த பிரசாத கோஷ்டி. அதற்கு பின்னர் கந்தப்பொடி வசந்தம் என்று நல்ல நறுமணம் மூட்டின அந்த பொடி அது பெருமானுக்கும் பிராட்டிக்கும் சமர்ப்பிக்கப்பட்டு அது அடியார்களுக்கு விநியோகிக்கப்படும். இப்படியாக இந்த திருக்கல்யாண மகோத்சவம் சிறப்பாக நடைபெறுகிறது. அத்தனை அடியார்களும் இந்த திருக்கல்யாண மகோத்சவத்திலே வந்து பெருமானுக்கும் பிராட்டிக்கும் பல்லாண்டு பாடி அவருடைய அந்த கைங்கரியத்தில் ஈடுபட வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு அமைகிறேன். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.